நீர்மோர் பந்தல் திறந்து வைக்க எங்களது மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை அனைவருக்கும் இன்று முதல் நீர்மோர் வழங்கப்படும். இப்ப பார்த்தீங்கன்னா மாங்கனி, நீர்பூசணி, முக்கணிகள் சூழ்ந்திருக்க மகத்தான நீர்மோர் பந்தை திறக்கப்பட இருக்கிறது. போற்றுதலுக்கும் உரிய டி நகர் வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது பாரும் மிக்காரும் இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் திறந்து வைத்து மக்களுக்கான அத்தியாவசிய இந்த வெயில் கொடுமையிலிருந்து காக்க ஆட்டோ சங்கர் இப்படி அனைவரும் ஒன்று திரண்டு பணியாற்றி நீர்மோர் பந்தை இன்றைக்கு திறக்கப்ப ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய டி நகர் பி சத் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாள் விழாவிலே வட்டக்கழக செயலாளர் அன்பு தம்பி சுற்றுநாயகன் மாண்புமிகு டி நகர் பி சத்யா அவர்கள், பி காம் அவர்கள் தன் பொற்கரங்களால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நீர்மோர் பந்தலை திறந்து வைக்க இருக்கிறார்கள்.
மாண்புமிகு எடப்பாடியாரினுடைய பிறந்த நாள் விழாவில் தன்னுடைய பொற்கரங்களால் அனைவருக்கும் தாகம் தீர்க்கிற நீர்மோர் பந்தலை எங்கள் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் வரும் தண்ணீர் பந்தலை திறந்து வைக்கிறார்கள். தொட்டது துலங்கும் என்கிற அடிப்படையில் தன் பொற்கரங்களால் நீர்மோர் பந்தலை திறந்து வைக்கிற அற்புதமான மாவட்ட கழகத்தின் செயலாளர் எங்கள் ஆற்றல் மிகு T Nagar B Sathya BCom ex M L A அவர்கள் அனைவருக்கும் தன் பொற்கரங்களால் நீர்மோர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று பிறந்த நாள் காணும் உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழைகளின் தோழன், எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்பிற்கினிய அருமை சகோதரர் T Nagar B Sathya BCom ex M L A அவர்கள் அனைவருக்கும் நீர்மோரை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் வருங்கால தூத்துக்குடி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டு இங்கே அனைவருக்கும் மாவட்ட செயலாளரோடு நீர்மோர் பந்தலை நீர்மோரை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் நலன் சார்ந்து மக்கள் மக்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற விதத்தில் நானும் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுவோம்.
போமா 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 போங்க.
கொஞ்சம் தள்ளிங்கண்ணா, அண்ணா கொஞ்சம் தள்ளிங்க. கொஞ்சம் தள்ளிக்கா, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி.
இரு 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 இரு
இருப்பா
இருப்பா.
பையன் என்ன?